om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் என்னுடைய தங்க சேவலை எதற்காக உன்னை தொடச் சொன்னேன் தெரியுமா? இந்த தங்க சேவல் உன் வாழ்க்கையில விடிவு காலத்தை கொடுக்க போகுது. அதாவது சேவல் கூப்பொழி எப்படி பொழுது விடியுமோ அதே போல இந்த தங்க சேவலை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சு என் செல்வமே. நான் அனுப்பிய நபர் மூலமாக உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உனக்கு தேவையான பணத்தையும் நல்லபடியாக உனக்கு முடிச்சு கொடுக்க இந்த தங்க சேவலை உன்னை தொட சொன்னேன். நீ யாருக்குமே பயப்படலைனாலும் உன் கர்ம வினைகளுக்கு கட்டாயம் பயப்படதானே ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா நான் கூட உன்னை மன்னிச்சிருவேன். ஆனால் கர்ம வினைகள் எப்படியாவது அதனுடைய பாவத்தை உனக்கு கொடுத்து நீ செஞ்ச வினைகளுக்கு ஏற்றாற் போல கஷ்டங்களை உனக்கு கொடுத்தே தீரும். அதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம யாரையும் கஷ்டப்படுத்தாம உன் வாழ்க்கைய நீ உண்மையாக வாழ்ந்துட்டு போக தயாராக இரு. எப்போவுமே உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும், சம்பாதிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும் நீ நினச்சினா வாழ்நாளின் கடைசி நிமிஷம் வரைக்கும் நீ வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதற்கு பதிலாக தினமும் கஷ்டப்பட்டு உழைக்கிறத விட நேர்மையான முறையில் உன்னுடைய திறமையை பயன்படுத்தி எதையாவது செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரப்பார். நீ தூங்கிக்கிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து உனக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளை நீ உருவாக்கிக்கணும் என் செல்வமே. ஒவ்வொரு நிமிஷமும் நீ வேலை செஞ்சால் மட்டும்தான் உன் வீட்டுக்கு காசு வந்து சேருன்ற நிலைமை இருக்கக்கூடாது. நீ வேலை செஞ்சாலும் செய்யாட்டியும் உனக்காக மற்றவங்க வேலை செஞ்சுக்கிட்டும் அதன் மூலமாக உனக்கு வருமானம் வந்துக்கிட்டும் இருக்கணுன்ற முறையில் நேர்மையாக நியாயமாக உண்மையான வழியில் உனக்கான வருமானத்தை நீ அதிகப்படுத்திக்கோ. எப்பவும் யாருக்காகவும் நீ அழுக வேணாம். ஏன்னா உண்மையாகவே உன் மேலே அன்பு வச்சிருக்கவங்க ஒருபோதும் உன்னை அழுக விட மாட்டாங்க. அதை மீறி யாராவது உன்னை அழுக வைக்கிறாங்கன்னா அவங்க உண்மையிலே உனக்கான அன்புள்ளவர்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா நல்லவங்க எப்படி தவறு செய்ய மாட்டாங்களோ அதே போல் அன்பும் பாசமும் வச்சிருக்கவங்க அடுத்தவங்களை ஒருபோதும் அழுக விட மாட்டாங்கங்கிறது தானே உண்மை. எப்பவுமே சரியான இடத்துல முதலீடு செஞ்சு ஏமாந்தவங்களை விட அன்பை சரியான இடத்துல காட்டாம தப்பான ஆளை நம்பி அன்பு வச்சு ஏமாந்தவங்க தான் இந்த பூமியில நிறைய பேர். அதில் ஆண்களும் பெண்களும் யாருமே பாகுபாடு கிடையாது. யார் உண்மையானவங்க, யார் அன்புள்ளவங்க, பாசமுள்ளவங்கன்னு தெரியாம நீ நம்புறவங்கெல்லாம் பூரா பொய்யானவங்களும் ஏமாத்துக்காரவங்களாமே இருக்காங்க. இனிமேலாவது அன்பை சரியான இடத்தில் சரியான ஆளிடம் கொடுக்க தயாராக கத்துக்கோ என் செல்வமே.
இந்த உலகத்தில் ஆம்பளைங்க பிள்ளைங்க அழுகக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பெண்களை அழாமல் பார்த்துக்கணும், வீட்டில் உள்ள பெண்களை நல்லபடியாக பார்த்து வளர்த்து ஆளாக்கி அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக எத்தனையோ ஆண்கள் அழுக வேண்டிய சூழ்நிலையில தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆணோ பெண்ணோ யாரும் யாருக்காகவும் அழுகாமல் அவங்கவுங்க வாழ்க்கையில் எதையாவது செஞ்சு எப்படியாவது உழைச்சி திறமையின் மூலமாக நல்ல நிலைமைக்கு வர முயற்சி செய்ய தயாராகுங்க. இந்த உலகத்தில் கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணமே அடுத்தவங்க வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து அதே போல் நமக்கும் வாழ்க்கை இல்லையேன்னு நினச்சி ஆதங்கத்தோடு சண்டை போடுவது தான் காரணமாக இருக்குது. அவங்க வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தா எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்சு அது நடக்காத போது அதன் மூலமாக கோபமும் ஆத்திரமும் வந்து தானே பல குடும்பங்களில் பிரச்சனைகளும் சண்டைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. மனிதர்கள் எப்போதுமே உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை மட்டமாக தாழ்வாக நினைக்கிறீங்க. அதுவே அடுத்தவங்க வாழ்கிற வாழ்க்கையை பெருசாக உயர்வாக நினைக்கிறீங்க. பார்க்குறதுக்கு தான் எல்லாம் வெளியே ஆடம்பரமாக அழகாக தெரியுதே தவிர ஒன்று ஒன்றுலையும் உள்ளே நுழைஞ்சு பார்த்தாதான் ஒவ்வொருத்தர் வீட்லையும் எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறது உனக்கு புரிய வரும். வெளியே பார்க்குறதுக்கு எல்லாம் பளபளப்பா நல்லா ஆடம்பரமாக அழகா நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறது போல தெரிஞ்சாலும் எத்தனை பேர் வீட்டுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குதுங்கிறது உனக்கு தெரியாது என் செல்வமே. இந்த உலக வாழ்க்கைங்கிறது மொத்தம் 3 நாள் தான். அதாவது நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு. இதை தானே நீ வாழ்க்கையில் பார்க்குற. இதை தவிர்த்து வேற யாராவது ஒரு வாழ்நாள் இருக்குதா? நிச்சயமாக கிடையாது. நேற்று வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கைன்றது நேற்றைய வாழ்க்கை, அது உனக்கு திரும்ப வரப்போகிறதில்ல. இன்னைக்கு நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். இதுவும் நிரந்தரம் கிடையாது. நாளைக்கு நீ எங்கே இருப்ப எப்படி இருப்பன்னு உனக்கு தெரியாது. மொத்தத்தில் நேற்று இன்று நாளைன்னு எதுவுமே உனக்கு நிரந்தரம் இல்லை. ஆனால் நிரந்தரமாக உனக்கு நல்லது செய்யக்கூடிய உன் அப்பன் murugan உனக்கு துணையாகவே இருக்கேன். வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகு. ஏன்னா சில விஷயங்கள் வாழ்க்கையில் மாறிடும். அப்படி இல்லாட்டி சில விஷயங்கள் உனக்கு பழகி போய் நீ அதை ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவ. இதை ரெண்டையும் மீறி உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதுங்கிறது தானே உண்மை. நீ அன்பாக இருந்தா உன்னை ஏமாளின்னு இந்த உலகம் சொல்லும். நீ உண்மையாக இருந்தா உன்னை முட்டாள்னு கேலி பண்ணுவாங்க. ஆனால் நீ நல்லவன் போல நடிச்சினா நீ தான் நல்லவன் வல்லவான்னு இந்த உலகம் உன்னை உயர்த்தி பேசும். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் நீ நடிக்கவும் வேணாம், அன்பா உண்மையாக இருந்து ஏமாளி முட்டாள்னு பேர் வாங்கவும் வேணாம். காலத்துக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்றாற் போல எல்லாத்தையும் கற்றுக்க தயாராக என் செல்வமே.
எவ்வளவு கோபம் வந்தாலும் உன் நிதானத்தை மட்டும் நீ இழந்துடக்கூடாது. ஏன்னா பல சமயங்களில் நீ நியாயத்துக்காக உண்மைக்காக கோபப்பட்டு பேசினாலும் நீ கோபத்தில் பேசுகிற வார்த்தையை தான் பெருசாக எடுத்துக்கிட்டு சண்டை போடுறாங்களே தவிர உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை யாருமே பார்க்க மாட்றாங்க. நீ கோபப்பட்டுட்ட, நீ சண்டை போட்டுட்ட, நீ கத்தி போட்டுட்ட, கத்திட்டன்றதை பெருசாக பேசுகிற உலகம் நீ எதுக்காக அதை சொன்னங்கிறத யோசிக்கவே இல்லாத போது நீ சண்டை போட்டு கோவப்பட்டு கத்தி அங்கே பிரயோஜனமே இல்லாமல் போயிடுதல்லவா? இனிமேலாவது உன் வாழ்க்கையில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதுல தெளிவான நிதானமான முடிவெடு. சொர்க்கம் நரகன்றதெல்லாம் நீ இந்த உலகத்தை விட்டு போனதுக்கப்புறம் கிடைக்கிறது கிடையாது. உனக்கு துணையாக வர்றவங்களால உன் வாழ்க்கை உனக்கு அமைவது தான் சொர்க்கமும் நரகமும். இதிலிருந்து நீ எதையும் ஒதுக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது. இந்த உலகம் உனக்கு சொர்க்கமாக இருக்கணும், உன் வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாக இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை அதன் போக்கிலேயே விட்டுட்டு வாழ பழகிக்கோ என் செல்வமே. இலவசமாக கிடைக்கிற சொற்களை வச்சு நம்ம வாய் நம்ம வார்த்தைகள் நம்ம என்ன வேணா பேசலாம்னு நினச்சி அடுத்தவங்களை ஒருபோதும் காயப்படுத்திடாதே. ஏன்னா நீ இப்படி அடுத்தவங்களை தூக்கி எறிஞ்சு பேசுனீனா விலை மதிக்க முடியாத பல பேரின் அன்பை இழக்க நேரிடும். அதனால தான் எப்போவுமே எல்லாருக்கிட்டையும் அன்பான பாசமான அழகான அர்த்தமுள்ள ஆறுதலான வார்த்தைகளை பேசுன்னு சொல்கிறேன். உன்னுடைய சூழ்நிலையும் உன் வாழ்க்கை சூழ்நிலையும் கஷ்டமாக இருந்தாலும் நீ சோர்ந்து போகாம தைரியமா இரு. உன்னுடைய பலம்தான் உனக்கு ஆறுதலாக இருக்கும் என் செல்வமே. செத்து போகணும்னு நினச்சி விஷம் குடிக்கிறவங்க எத்தனையோ பேர் பொழைச்சு 100 ஆயுசு வரைக்கும் வாழ்கிறாங்க. ஆனால் எந்த மனுஷன் நம்ம நல்லா நீண்ட ஆயுளோட வாழணும்னு அடிக்கடி மருத்துவமனைக்கு போய் உடம்பை சரி செஞ்சுக்கிறானோ அவங்களுடைய நிறைய பேர் பல காலத்தில் சீக்கிரமாக இறந்தும் போயிடுறாங்க. மொத்தத்தில் இந்த உலக வாழ்க்கைங்கிறது உன் கைகளில் இல்லை. எல்லாத்தையும் ஆண்டுகிட்டு இருக்க, எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க இந்த முருகப்பெருமான் நான் தான் எதை எப்போ நடத்தணும்னு திட்டம் போட்டு அதன்படி நடத்திக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் என் மேலே நம்பிக்கையோட இரு. உனக்கு எது தேவை, என்ன தேவை, எப்போது தேவைனாலும் நீ என்கிட்ட வந்து கேட்டினா அதை உரிய நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன் என் செல்வமே. உன்னை ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் உன் மேலே அன்பு செலுத்தவும் உன் மேலே உண்மையான பாசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சிலர் வேணும். அவங்கள உன் கூடவே உனக்கு துணையாக நான் அனுப்பி வைக்கிறேன். நீ கவலைப்படாதே என் செல்வமே. உன்னால் ஒருத்தருக்கு பிரச்சனை வருது அப்படின்னு உனக்கு தெரிய வரும்போது அந்த இடத்த விட்டு நீ விலகி போயிடணும். அது உனக்குடைய தெரிஞ்ச உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உன் மூலமாக யார் வாழ்க்கையுமே பிரச்சனையாகாம நீ தான் நடந்துக்கணும் என் செல்வமே.
தூக்கி எறியவும் முடியாமல், விலகி போகவும் முடியாமல், இவங்க வேணவே வேணான்னு வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நொடிக்கு நொடி அதையே மனசில் நினச்சிக்கிட்டு நீ வருந்தி வாழக்கூடிய அளவுக்கு உன்னை சுற்றி ஒருத்தர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். உன் ஆள் மனசில் நீ உண்மையான அன்போடு நேசித்த அந்த மனிதரை தூக்கி எறியவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், விலகி போகவும் முடியாமல் நீ படுற பாட்டை பார்த்துட்டு தான் உன்னை காப்பாற்றி உன் மனசுக்கு அமைதியையும் நிம்மதியையும் தருவதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். வாழ்க்கையில் துவண்டு போகும்போதும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும்போதும் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இங்கே எதுவும் யாருக்கும் எப்போதுமே நிரந்தரம் இல்லைங்கிறது தான் அது. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உனக்கான நல்லதையும் உனக்கான சிறந்ததையும் எப்படியாவது உன் கைகளில் நான் வந்து கொடுத்துருவேன். மனசு முழுக்க விஷத்தை வச்சுக்கிட்டு முகத்தில் மட்டும் அன்பா பாசமாக கொஞ்சி பேசுகிற உறவுகள் உனக்கே தெரியாமல் வலிக்காமல் உன் உயிரை எடுக்கக்கூடிய யமனோட தூதுவர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. சும்மா முகத்தில் சிரிப்பை வச்சுக்கிட்டு கொஞ்சி பேசி பாசம் காட்டி வேஷம் போடும் உறவுகள் யாருன்றத நீ கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு விலகி இருக்கணும் என் செல்வமே. எப்போவுமே யாரையுமே இழுத்து பிடிச்சி உன் கூட வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துடலாம்னு நினைக்காத. உன்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு யார் நினச்சாலும் அவங்கள அப்படியே விட்டுடு. உன்னை விட்டு போனாதானா அவங்களுக்கு உன் அருமை பெருமை புரிய வரும். அதை விட்டுட்டு வேணா வேணான்னு சொல்கிறவங்களையும், உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பாக பேசுகிறவங்களையும், நீ சொல்கிறது எதையுமே கேட்காதவங்களையும், நீ என்ன சொன்னாலும் அது வீண் நினைக்கிறவங்களையும் இழுத்து பிடிச்சி அவங்களுக்கு புத்திமதி சொல்லி அவங்களுக்கு நல்ல நிலைமையில கொண்டு வரணும்னு நீ முயற்சி செய்யாதே. ஏன்னா இழுத்து பிடிச்சி உன் கூட வச்சுக்கிட்டே சேர நினைக்கிற எந்த உறவும் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தராது. அது இன்னும் இன்னும் உன் மனசுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு பதிலாக ஒரு சிலர் சொல் பேச்சை கேட்காத போது, நீ சொல்கிறத கேட்டு நடக்காத போது, உன்னை விட்டு போகணும்னு நினைக்கும் போது அவங்கள அப்படியே விட்டுட்டீனா தானாகவே திருந்தி நாலு இடத்துல அடி வாங்கி உதை வாங்கி அடிபட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு மறுபடியும் நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. அதற்கான வேலைகளை எல்லாம் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாதே என் செல்வமே. இந்த உலக வாழ்க்கையில சில இடங்களுக்கு சூழ்நிலைகளுக்கு ஏத்தார் மாதிரி நீ நடிக்க தான் ஆகணும். அதாவது அழுக வேண்டிய இடத்துல ஒரு துக்கம் நடந்த வீட்டில் அல்லது ஒரு கஷ்டமான பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்துல அழுகையே வரலேனாலும் நீ அழுதுதான் ஆகணும். உனக்கு பிடிக்காதவங்க உன் கண்ணு முன்னால் வந்து நிற்கிறாங்க, நீ அவர்களை தவிர்க்கவே முடியாத சொந்தமாக அவங்க இருக்காங்கன்னா அவங்கள பார்த்து பேசி சிரிக்க தான் செய்யணும். வலிக்கவே இல்லைனாலும் சில இடங்களில் வலிச்சது போல் நீ துடிச்சாதான் அந்த இடத்துல இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும்.
அதே போல் உன் மனசு உடையலை, நீ அதை சரின்னு எடுத்துக்கிட்ட பக்குவம் ஆயிட்டனாலும் அவங்க பேசின வார்த்தைகளை நினச்சி நீ மனம் உடைந்தது போல மௌனமாக இருக்க பழகிக்கோ. சில பேர் மேலே கோபம் வந்தாலும், சில பேரை பார்க்கும்போதே ஆத்திரமும் எரிச்சலும் வெறுப்பும் வந்தாலும் அவங்ககிட்ட சிரித்து பேசிதான் ஆகணும். ஏன்னா இது கலியுக காலம். எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் எல்லா விஷயங்களையும் நினச்சது போலவே வெளிக்காட்டவும் முடியாது, நினச்சதையெல்லாம் பேசிடவும் முடியாது. சில இடங்கள்ல வளைஞ்சு நெளிஞ்சு அனுசரித்து போய் தான் மெதுவாக நீ நினச்சதை பக்குவமாக வெளிக்காட்டணும் என் செல்வமே. இந்த உலகத்தில் உன்னுடைய செயலை யாராலும் தடுக்க முடியலாம் வாய்ப்பு இருக்குது. இதை செய்யாத அங்கே போகாதன்னு நீ செய்கிறத தடுக்கலாம். ஆனால் உன் மூளையில் நீ இதை யோசிக்கக்கூடாது, அதை செய்ய நினைக்கக்கூடாதுன்னு உன் மூளையின் செயல்பாட்டை யாராலும் தடுக்க முடியாது. உன் மூளை என்ன சொல்லுதோ, உன் மூளை எதையெல்லாம் செய்ய யோசிக்குதோ அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சு உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று உன் எதிர்கால கனவுகளை சிறப்பாக நனவாக்கி கொள்ள முயற்சி செய். நானும் உனக்கு துணையாகவே இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பேன்.